ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம். இறைவனோட அருளால், இயற்கையோட அருளால். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி நெருங்கிடுச்சு. ஸோ எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ ரொம்ப சேஃபாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களை எங்கே கூப்பிட்டு போனாலும் பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ணுங்கள். அப்புறம் பட்டாசு வெடிக்கும்போது குழந்தைங்கள ரொம்ப சேஃபாக பக்கத்தில் வச்சுட்டு பட்டாசு வெடிங்க. காலைல செப்பல் போட சொல்லுங்கள். அப்புறம் வந்து பெரிய ஊதுபத்தி வாங்க சொல்லுங்கள். பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெவியாக பட்டாசு இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்டாசு வாங்கி கொடுங்க. நீங்களும் பார்த்து வெடிங்க. மேபி கையில் வந்து பிடிச்சி வெடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த தீபாவளி சும்மா தீபாவளியாக இருக்கணும்னா ஒரு ஸ்பெஷல் சொல்ல போகிறேன். கந்தாரா மூவி போய் பார்த்து செம்ம என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான மூவி, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. குடும்பத்தோட போய் சந்தோஷமாக தீபாவளி என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்து பி ஹாப்பி. தீபாவளி போல் வாழ்க்கை மலரட்டும், ஒளிரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. ஹாப்பி தீபாவளி.